கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். மில்ட் ரூட் என்ற ஒரு நபர் ஒரு மிகப்பெரிய கார் கம்பெனியின் விற்பனை பிரிவு மேலாளராக பணியாற்றினார். அத்துடன் அந்த கார் நிறுவனத்தின் செய்தி தொடர்பாளராகவும் பணியாற்றினார். அவருடைய விற்பனை பிரிவிலே நிர்ணயிக்கப்பட்ட எல்லா லக்குகளையும் கடந்து அநேக கார்களை அவர் விற்று தீர்த்தார். அவரிடத்திலே பேசுகிறவர்கள் எல்லாம் ஒருவராகிலும் திரும்பி போகாமல் அவர் சொல்லுகிறபடியே அவர்களுடைய கார்களை வாங்கி விடுவார்கள். இப்படி தனது நிறுவனத்திற்கு மிகுந்த லாபத்தை அவர் ஈட்டித் தரும்போதே அவர் ஒரு சிறந்த சுவிசேஷகராகவும் இருந்தார். சனி ஞாயிற்றுக்கிழமைகளிலே தேவாலயத்தில் செய்யப்படும் அநேக ஊழியங்களிலே அவர் பங்கேற்பார். குறிப்பாக வாலிபருக்கான ஆலோசனை மையத்திலே அவர் முக்கிய நபராக இருந்தார். அநேக வாலிபர்களை சந்தித்து அவர்கள் கர்த்தரை விட்டு பின்வாங்கும் போதெல்லாம் கர்த்தரை நோக்கி திருப்பிக் கொள்ளுவது, உடைந்த குடும்பங்களை ஒன்று சேர்ப்பது, இளவயதிலேயே திருமணம் செய்து ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்ளாமல் பிரிந்து செல்கிறவர்களை கர்த்தருடைய சமூகத்துக்கு அழைத்து வந்து அவர்களை ஒப்புரவாக செய்வது, வாலிபர்களின் எழுப்புதலுக்காக ஜெபிப்பது, இப்படி பல காரியங்களை அவர் செய்து வந்தார். அவருடைய ஊழியத்தினாலே அநேகர் தொடப்பட்டார்கள். ஆனாலும் அவர் முழு நேர ஊழியராக இல்லாமல் அந்த கார் நிறுவனத்தின் அதிகாரியாகவே தொடர்ந்து பணியாற்றிக் கொண்டே ஊழியத்தையும் செய்து வந்தார். சில வருடங்கள் கழித்து அவர் நோய்வாய்ப்பட்டு இறந்து போனார். அவருடைய அடக்க ஆராதனைக்கு திருச்சபையிலிருந்தும் அவராலே ரட்சிப்புக்கு வழிநடத்தப்பட்டவர்கள் அநேகரும் வந்திருந்தார்கள். ஆனால் அந்த கார் நிறுவனத்தின் தலைவர், அவரோடு சில அதிகாரிகள் மட்டும் ஆராதனையிலே கலந்து கொண்டார்கள். அந்த ஆராதனையிலே இவரை குறித்து அநேகர் வந்து சாட்சி கொடுத்தார்கள். அவர்களெல்லாம் கர்த்தரை அறியாமல் அழிவுக்கு நேராய் போய்கொண்டிருந்த தங்களை எப்படி அவர் கர்த்தருக்கு நேராக திருப்பிக் கொண்டார், ஆத்மாக்களை ஆதாயப்படுத்திக் கொண்டார் என்றெல்லாம் பேசினார்கள். இந்த கார் நிறுவன தலைவர் அதையெல்லாம் கவனித்துக் கொண்டிருந்தார். ஒருவராகிலும் அவர் கார் நிறுவனத்திலே வேலை செய்தார், அதை வளர்ச்சி பாதையிலே நடத்தினார், இதையெல்லாம் பேசவே இல்லை. அப்படியானால் பேசத்தக்கதாக அது இல்லை என்பதை உரிமையாளர் அந்த நேரத்திலே உணர்ந்து பார்த்தார். நம்மிடத்திலே வேலை செய்து கொண்டே இவ்வளவு ஆத்துமாக்களை சந்தித்து ரட்சிப்புக்கு ஏதுவாக அவர்களை வழிநடத்தி பரலோகத்திலே தனக்கு மிகுந்த பொக்கிஷத்தை ஒரு மனுஷன் சேர்த்து வைத்திருக்கின்றான். நாம் கர்த்தருக்கென்று என்ன செய்தோம்? நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கின்றோமா? நம்மை குறித்து இந்த உலகம் என்ன பேசும்? என்னை குறித்து சொல்வதற்கு என்ன இருக்கிறது? அப்படியானால் வாழும் போதே நான் கர்த்தருக்கென்று ஏதாயிலும் செய்ய வேண்டும், பரலோகத்திலே பொக்கிஷங்களை சேர்த்து வைக்க வேண்டும். நம்மிடத்திலே பணியாற்றிய அந்த மனிதன் அவன் செய்த ஊழியங்களிலே ஒரு பங்காவது நானும் செய்ய வேண்டும் என்று அவர் உத்வேகத்தை பெற்றுக் கொண்டார். நீதிமொழிகள் 11ஆம் அதிகாரம் 30ஆம் வசனம், நீதிமானுடைய பலன் ஜீவ விருட்சம், ஆத்மாக்களை ஆதாயப்படுத்திக் கொள்கிறவன் ஞானம் உள்ளவன்.
வெளிப்படுத்தும் விசேஷம் 14ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். பின்பு பரலோகத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாக கேட்டேன். அது கர்த்தருக்குள் மரிக்கிறவர்கள் இது முதல் பாக்கியவான்கள் என்றெழுது. அவர்கள் தங்கள் பிரயாசங்களை விட்டொழிந்து இளைப்பாறுவார்கள். அவர்களுடைய கிரியைகள் அவர்களோடே கூட போம். நாம் கர்த்தருடைய ராஜ்யத்திலே பிரவேசித்திருப்பவர்களோடு கூட செல்வது எது? அவர்கள் பூமியிலே பார்த்த வேலை, ஏற்படுத்தி கொடுத்த ஆதாயம், சுகபோகமான வாழ்க்கை முறை, இவைகளெல்லாம் அவர்களோடு கூட போகாது. அவர்கள் கர்த்தருக்கென்று நிறைவேற்றின கிரியைகள் அவர்களோட கூட போம். என்றென்றைக்கும் இருக்க போகிற அந்த லோகத்துக்கு நீங்கள் செல்ல வேண்டும் என்றால், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னை பின்பற்றுகிறவன் ஜீவ வழியை அடைந்திருப்பான் என்று சொல்லுகின்றார். என்றென்றைக்கும் இருக்கும் பலன்களை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக நாம் இந்த உலகத்திலே பணியாற்ற வேண்டும். அப்படிப்பட்ட சிந்தனைகளையும் கிருபைகளையும் கர்த்தர் இந்த நாளிலே நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.